சிம்மராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? இது அனுகூலமான பார்வை பகவான் செவ்வாய்க்கு. ஏன்னா மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் அனுகூலம் இல்லாத பொழுது கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய செலவுகள் அதிகமாகும், வரவுகள் குறைவாக இருக்கும். அப்போ வரவுகள் குறைவாக இருந்தால் நமக்கு இதனால் மன அழுத்தம் வருமா? வராது. பலவிதமான உயரிய பதவியில் நிறைய இருக்காங்க, அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அரசில் இருக்கக்கூடிய செல்வங்கள், அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடியலாம் நிறைய மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸரோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக இல்லாமல் is going ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும், மாற்றம் இல்லை. அப்போ நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா? இப்போ இதுக்கான இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. தேவையில்லாத இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் அவசியப்பட வேண்டாம், அதில் போய் மாட்டிக்க வேண்டாம். சிம்மராசியை பொறுத்தவரையில் ரொம்ப பிரமாதமான ஒரு காலம் இல்லைனாலும் கூட உங்களுடைய இயல்பான வாழ்க்கை அனுகூலமாக போயிட்டுருக்கும், மாற்றமே இல்லை. தேவை இருக்கிறவங்க நில சம்பந்தமானதில் முதலீடு செய்யுங்க, தங்க முதலீடு பண்ணுங்க, அதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் புழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் குறைவாக இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு யார் முடிவு பண்ணால் இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணலாம். தேவையில்லாத இந்த உஷ்ணத்தினால் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். முடிந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பல நோயிலேருந்து வரலாம். சீசனல் ஃபீவர் அப்படிங்கிறதோ சீசனல் கோல்டுங்கிறதோ யதார்த்தமானது, ஆனால் பெரிய கண்டம் எதுவும் இல்லை. வணக்கம் நேர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த அன்பு கலந்த வணக்கங்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் மாதம் எவ்வாறாக பன்னிரெண்டு ராசிகளுக்கு அமைகிறதுன்னு முதல்ல பார்ப்போம். மாதா மாதம் ராசி பலன் அவர்களுடைய தேவைக்கு அவரவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு பலன்கள் வந்தால் அதை விட ஒரு சந்தோஷம் எதுவுமே இருக்காது. ஆக அந்த சந்தோஷங்களுக்கு எவ்வாறு பன்னிரெண்டு ராசிகளுக்கு கிரக அமைப்புகள்லாம் எப் அமையுது அப்படிங்கிறத பார்க்கிறது தான் இந்த பதிவோடைய நோக்கம். ஆகவே ஆதியந்தம் டிவி நேயர்கள் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவளித்து வரும் உங்களுக்கு எங்களை எங்கள் நிறுவனத்தின் சார்பாக நன்றியை சொல்லி இந்த மாதத்தின் விசேஷ தினங்களை முதலில் பார்ப்போம். இரண்டாம் தேதி செப்டம்பர் மாதம் அமாவாசை. அதற்கு அடுத்த ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தி. இது வருடத்தில் ஒரு நாள் விநாயகர் பெருமானை நாம் முழுவதுமாக அன்றைய நாள் முழுவதும் விநாயகர் பெருமானை முழுமையாக நினைத்து அவரை வணங்கி அவருக்கான சிறப்பு பூஜைகள்லாம் செய்து விநாயகப் பெருமானுடைய பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து பதினஞ்சு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு நாள். எனவே அன்றைய தினம் இந்த பண்டிகையை அனுசரிப்பவர்கள் அனைவரும் சிறப்பான முறையிலே அனுசரித்து அந்த ஓணத்தின் மகிமையை அறிந்து அதற்குரிய விழா கொண்டாடி அனைவரும் மகிழ்ச்சியுற அன்போடு வேண்டுகின்றோம். இப்பொழுது இந்த செப்டம்பர் மாதம் பலன்கள் எவ்வாறாக அமையப்பெறுகிறது என்பதை பார்ப்போம். ஆவணி மாதம் பதினைஞ்சு தேதிகள், புரட்டாசி மாதம் பதினைஞ்சு தேதிகள் அடங்கியது தான் செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது. இப்போ அந்த சூழலில் புரட்டாசி பதினாலாம் தேதி முடிய நமக்கு வந்து முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய இந்த கிரகங்களுடைய அமைப்புகள்லாம் எவ்வாறாக அமைகிறது. சிம்மராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் எவ்வாறு இருக்குன்னு பார்க்கலாமா? இப்போ சிம்மராசி பகவான் சூரியன். செப்டம்பர் மாதமே கிட்டத்தட்ட பாதி நாள் சூரிய பகவான் ஆவணி மாதம் தமிழில் வர்றதுனால ஆவணிக்கு உரிய ராசி சிம்மம், அதிலே சூரியனுடைய வீடு அப்படின்றதுனால சூரியன் வந்து பதினஞ்சு மாதத்தின் சரிபாதி சிம்மத்திலே சூரியன் இருப்பார். அந்த ராசிக்கு அதிபதி, அதாவது சிம்ம ராசிக்கு அதிபதி சூரியன். இப்போ சூரியன் பிரகாசமான கிரகம். இப்போ சிம்மத்தில் இருக்கும்போது எப்படி இருக்கும்? பிரகாசமாக தானே இருக்கணும். சரி, இப்போ சிம்மத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மாதத்தின் முதற் பதினைஞ்சு நாள், அடுத்த பதினஞ்சு நாளுங்கிறது ரெண்டாம் வீட்டில், அதாவது கன்னியில். அது ஒன்றும் தப்பு இல்லை. இப்போ ராசிநாதன் நல்லா இருக்கார். இப்போ ராசிநாதனுக்கு அடுத்ததாக யாரை பார்க்கணும் அப்படின்னா, இப்போ திரும்ப சூரியன் சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திரனும் ரெண்டாம் தேதி மூணாம் தேதி சூரியன் சந்திரன் ரெண்டு பேரும் ஒன்றா சேருவாங்க. அது ஒரு விசேஷமான ஒரு பலனை தரும். இது ஒரு பக்கம். ஏன்னா ரெண்டாம் தேதி அமாவாசை. இப்போ ரெண்டாம் தேதி அமாவாசைனா சூரியன் சந்திரன்லாம் ஒன்றா சேர்ந்துருவாங்க. ரெண்டாம் தேதி மக நட்சத்திரம், மகத்தில் வரும்போது சும்மத்துக்கு வந்துடுவார். இது ஒரு பக்கம் அப்படியே போகும். அதுக்கு அடுத்தது சனி பகவான் ஏழாம் வீட்டில் இருப்பார். இது கண்டகச்சனி அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய ஜோதிட நண்பர்கள் சொல்கிறாங்க. இப்போ கண்டகச்சனி என்ன பண்ணும் அப்படின்னா சின்ன சின்ன விதமான ஒரு பொருள் தடைகள் வரும். சரி, பத்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு என்ன பண்ணுவார் அப்படின்னா, பத்தில் குரு இருக்கலாமா அப்படின்னா சிம்மராசிக்கு பத்தில் தான் குரு இருக்கார். இருக்கலாமான்னு கேட்டால் இருக்கக்கூடாதுன்னா கிரகத்தை தூக்கி அனட வச்சிட முடியுமா? அது வைக்க முடியாது. ஸோ இருக்கார். அப்போ ரெண்டாம் இடத்துல கேது இருக்கிறார், எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். இப்போ எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அனுகூலமா? இப்படி ஒவ்வொரு கேள்வி கேட்டே வந்தால் பதிலே இல்லை. இப்படி தான் இருக்குது கிரகம், வேறு வழி இல்லை. ஆனால் நான்காம் வீட்டுக்கும் ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதி பகவான் செவ்வாய் டாப்பில் ரொம்ப பிரமாதமாக இருக்கிறாரு. மிதுனத்தில் பதினொன்றில் பதினொன்றில் இருக்கிற செவ்வாய் எங்கே வந்து பார்ப்பார் அப்படின்னா, நான்குங்கிறது சுகஸ்தானம், வீடு, நிலங்கள், வாகனங்கள், தாயார் ஸ்தானங்கள் சொல்கிறோம்.
அவர் நியாயமாக நான்காம் பார்வையாக உங்களுடைய தனம் சொல்லக்கூடிய ரெண்டாம் வீட்டை கன்னியை பார்த்துடுவார். கன்னியை செவ்வாய் பார்க்கலாமான்னு கேட்டால் ரெண்டாம் வீட்டை பார்க்கலாம். யாரை பார்க்குறாரு? சுக்கிரனையும் இருக்கிறாரு, கேதுவும் இருக்கிறார். இது ஒரு பக்கம். இந்த செவ்வாய் வந்து இந்த மாதம் முழுவதும் அங்கே தான் இருக்கார். இப்போ செவ்வாயுடைய பார்வை, அடுத்த பார்வை என்ன விழும் அப்படின்னா சிம்ம ராசிக்கு அஞ்சாம் வீடுன்னு சொல்லக்கூடிய நியாயமாக கன்னியை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். இப்போ கன்னியை பார்ப்பார் அப்படின்னா, இப்போ கன்னி வந்து ஏற்கனவே நான்காம் பார்வையை பார்த்துட்டாரு. திரும்ப வந்து சிம்ம ராசிக்கு அஞ்சாம் வீடுங்கிறது வந்து தனுசு, தனுசு ஏழாம் பார்வையை பார்க்குறாரு. இது ஒரு பக்கம். இப்போ இதெல்லாம் வந்து அனுகூலமான பார்வை பகவான் செவ்வாய்க்கு. ஏன்னா மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் அனுகூலம் இல்லாத பொழுது செவ்வாயாவது ஒரு சிறந்த ஒரு பலனை தரணும் இல்லையா? எப்படி நம்ம சூ நியாயமாக வந்து சூரியன் ராசியில் பிறந்தவங்களுக்கு, குறிப்பாக சிம்ம ராசிக்கு சூரியன் வந்து பிரகாசமாக இருக்கும் பொழுது பிரகாசம் சொல்கிறோமோ, அதை ஒட்டிய செவ்வாய் பகவான் ராஜகிரகம் கண்டிப்பாக நல்ல பலனை தரும். ஏன்னா சனினால் கொடுக்க முடியாது, குருவினால் கொடுக்க முடியாது. சரி, இந்த கொடுக்காத கிரகங்கள்லாம் வச்சிடலாம். கொடுக்குற கிரகங்களை நம்ம ஆக வேண்டிய கிடையாது. ஏன்னா நவகிரகங்கள் ஒம்பது ஒம்பது விதமான பலன்களை தரும். ஒம்பது ஒரே மாதிரி நல்லா இருக்காது, ஒரே மாதிரி கிடையாது. இது நாலு கிரகம் கெடுத்திருக்கும், நாலு கிரகம் நல்லாயிருக்கும். இப்படி இருக்கிற ஜாதகம் தான் பெரிய கோடீஸ்வர யோகம். எல்லா கிரகம் வலுத்திருந்தால் இடைஞ்சல், எல்லா கிரகமும் கெடவும் கெடாது. ரொம்ப நல்ல நாலு கிரகம் ஒரு உச்சன்னா ராமன் மாதிரி கஷ்டப்பட வேண்டியது. நிறைய உச்சம் பெறக்கூடாது, நிறைய ஆட்சி கிரகம் பெறக்கூடாது. தேவையான அளவுக்கு மட்டும்தான் ஜாதகத்தில் இருக்கணும். இந்த ராசி கட்டம் சொல்லக்கூடியதில் நிறைய இடங்களில் பார்த்துருக்கேன். நிறைய கிட்டத்தட்ட ஒரு நாலு கிரகம் அஞ்சு கிரகம் உச்சன் இருக்கும். சனி பகவான் பார்த்திங்கன்னா துலாத்தில் உச்சனாக இருப்பார், குரு பகவான் கடகத்தில் உச்சனாக இருப்பார், செவ்வாய் மகரத்தில் உச்சனாக இருப்பார், சூரியன் மேஷத்தில் உச்சனாக இருப்பார், சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சனாக இருப்பார். இப்படி ஜாதகம் ராமபெருமான் ஜாதகம் நாலு கிரகங்கள் உச்சஸ்தானம். ஆக உச்சம் பெறுவதனால what use? என்னுடைய கேள்வி என்னென்னா, எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருக்கணுமோ அந்த நிலையில் அந்த கிரகங்கள் இருக்கணும், அதற்கான ஆதிபத்திய பலர் வரணும். அப்படி வரும்பொழுது தான் சிறப்பு. அப்படி பார்க்கும்போது இப்போ சனி அனுகூலம் இல்லை, குரு பகவான் அனுகூலம் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம விட்டுட்டு என்ன நமக்கு அனுகூலமாக இருக்குன்னு பார்க்கும்போது செவ்வாய் அனுகூலமாக இருக்கிறாரு, டெஃபினட்டாக செவ்வாய் நல்லா பண்ணுவார். இப்போ செவ்வாய் ஒருத்தரே போதுமா, சூரியன் ஆட்சி கிரகமாக இருக்காரு, வேறு என்ன வேணும்? ரெண்டாம் இடத்துல அவர் போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு? நல்லது தானே பண்ணுவார். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம். ஒரு நாளுக்கு நாள் நாலு கிழமை. ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா சூரியன் வீட்டில் சூரியன் இருந்தார், சந்திரன் வீட்டில் சந்திரன் இருந்தார். ரெண்டாந்தேதி சந்திரன் சூரியன் ஒன்றா சேர்றாரு சூரியன் வீட்டில். ஸோ இதெல்லாம் யதார்த்தம். இப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கு எப்படி பலன்கள் வருங்கிறத சொல்கிறது தான் ஜோசியருடைய திறமையே. அப்போ நமக்கு என்ன வேணும்? அப்ஸ் அண்ட் டவுன், ஒரு ஏற்ற இறக்கமான ஒரு மாதமாகத்தான் இருக்கும். வரவுக்கும் செலவுக்கும், இல்லை செலவு அதிகமாக இருக்கும் பொழுது வரவு குறையாக இருக்கும், வரவு வரும்போது செலவு கம்மியாக இருக்கும். இப்படி இருந்தால் ஹாப்பியாக போகும் லைஃப். ஆனால் அப்படி இருக்காது. இந்த மாதம் கொஞ்சம் எதிர்பார்க்கக்கூடிய செலவுகள் அதிகமாகும், வரவுகள் குறைவாக இருக்கும். அப்போ வரவுகள் குறைவாக இருந்தால் நமக்கு இதனால் மன அழுத்தம் வருமா? வராது. மனசில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அழுத்தம் வருமா? மன உளைச்சல் வருமா? வராது. மன உளைச்சல் தேவையில்லை. வருமானங்கள் குறைவாக தான் இருக்கும். அந்த குறைவான தந்த மாதிரி திட்டமிட வேண்டிய அவசியம் இருக்கும்.
எதிர்பார்க்கக்கூடிய கிரகங்கள் அனுகூலம் இல்லாத பொழுது எப்படி வருமானங்கள் அதிகமாக இருக்கும்? இருக்காது. ஆனாலும் நம்ம சோர்ந்து எங்கேயாவது நம்ம துவண்டு விடுவோமா? கண்டிப்பாக இல்லை, அதற்கான வாய்ப்பு இல்லை. செவ்வாய் உங்களுக்கு எடுத்து நிறுத்துறதுக்கான அற்புதமான கிரகங்கள் சுகஸ்தானம், பாக்யஸ்தானம். இவங்க ரெண்டு கிரகங்களும் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால சுகத்தை கொடுப்பார், பாக்கியத்தை கொடுப்பார். அதுதான் லாபமாக செவ்வாய் பகவான் கொடுப்பார். அதுக்கான உறுதியான ஒரு வாய்ப்பு. மிதுனத்தில் பகைகள்லாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக செவ்வாய் கொடுப்பார். அந்த எதிர்பார்க்கக்கூடிய வெற்றியை நீங்கள் அனுகூலமாக அனுபவிக்கலாம், அதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு எப்படி இருக்குது? கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்களுக்கு படிப்பு is going on slow and steady at any cost. நீங்கள் எந்த விதமான தடையும் நீங்கள் அனுபவிக்க போகிறதில்ல. யூஸ்வலாக நீங்கள் படிக்கிற படிப்பு அப்படியே வ வழக்கமாக போயிட்டே இருக்கும், நல்லாயிருக்கும், நமக்கு அந்த அந்தஸ்து உயரும், அதில் மாற்றம் இல்லை. அதற்கடுத்து கல்வி நிலையில் வந்து நல்ல உத்தியோகத்துக்கிற வாய்ப்பு இருக்கா? உத்தியோகத்துக்கு வாய்ப்பு இருக்குது, சாதகமான பலனை தரும். தென் உத்தியோக பலன்கள், அதுக்கடுத்து திருமண வாய்ப்புகளை எட்டக்கூடிய வாய்ப்பு உள்ள வயது உள்ள நிறைய அன்பர்கள் திருமண வயதிற்கான வாய்ப்பு தாராளமாக நல்ல செய்திகள் உண்டு. திருமண வாய்ப்புகள், திருமண கை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள், திருமண மாணவர்களுக்கான மகப்பேறுகள், மிகச்சிறப்பான குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கான ஒரு சூழல் இருக்குது. பெற்றோர்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய உறவுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, பெற்றோர்களை பாதுகாக்க வேண்டிய அவசியம் சிம்மராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்குது. ஏன்னா சூரிய பகவான் ராசி கேந்திரமாக இருக்கிறது, ரெண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கணும். ஆன்சைட்டில் இருக்கிறவங்களுக்கு எனக்கு வருமானங்கள் எப்படி இருக்கும்? ஆன்சைட்டில் இருக்கிற நல்ல வருமானம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்கள்ட்டேருந்து இருக்கக்கூடிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். இங்கேருந்து இருக்க பொருளாதார மேம்பாடு அங்கேருந்து இங்கே இந்தியாவுக்கு வரக்கூடிய சூழல் இருக்குது, நல்ல மனமகிழ்ச்சி இருக்குது. வியாபாரத்தில் இருக்கேன், வியாபாரம் பொருள் பெருக்கம் இருக்குமா? எதிர்பார்க்கக்கூடிய தாராளமாக இருக்கும். சிம்மராசி நிறைய அன்பர்கள் பலவிதமான உயரிய பதவியில் நிறைய இருக்காங்க, அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அரசு அதிகாரிகள் இருக்காங்க. அரசில் இருக்கக்கூடிய செல்வங்கள், அரசு அதிகாரிகள் இருக்கக்கூடியலாம் நிறைய மேல் ஆஃபீஸர் கீழ் ஆஃபீஸரோட மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் அந்த காம்ப்ளிகேஷன்ஸ் பெருசாக இல்லாமல் is going ஸ்மூத்தாக போயிட்டே இருக்கும், மாற்றம் இல்லை. அப்போ நான் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணலாமா? இப்போ இதுக்கான இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை. தேவையில்லாத இந்த காலகட்டத்தில் முதலீடுகள் அவசியப்பட வேண்டாம், அதில் போய் மாட்டிக்க வேண்டாம். இது ப்ராக்டிக்கல். பட் then நம்ம அடுத்த சூழலை நம்ம எப்படிலாம் நம்ம வந்து மாறுபடணும், நம்ம எப்படி தயாராகணுங்கிற ஒரு கேள்விகள் வரும். அதற்கு தகுந்த மாதிரி ஒரு திட்டமிடலும் உங்களுக்கு தரேன். இதில் இன்னொரு பெரிய பியூட்டி என்னென்னா, உதாரணத்துக்கு இந்த மக நட்சத்திரக்காரர்கள் சிம்மராசிக்காரர்கள் இருப்பாங்க. இந்த மக நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை வரக்கூடியது ஒரு மிடில் ஆஃப் the age இருக்கும். ஆஃப்கோர்ஸ் ஒரு தேர்ட்டி செவன் ஃபார்ட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி செவன் வரல ஏழு வருடம் செவ்வாய் தசை இருக்கும். இந்த செவ்வாய் தசையில் பலவிதமான நன்மைகள் நடக்கும். வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, நிலம் கட்டுவது, வீடை சீர்திருத்த அமைப்பது, இதெல்லாம் நடக்கும். உறவு முறையில் சேர்ப்பது, பொருளாதார மேம்பாடு. ஆனால் அதே சமயம் அங்கே உடல் ரீதியாக சில விதமான சௌரிய சௌகரியங்களை கண்டிப்பாக பேஸ் பண்ணி ஆகணும். அவங்களுக்கான மருத்துவ செலவுகள் உண்டு, மருத்துவ சோதனைகள் உண்டு, இரத்த சோதனைகள் உண்டு. இதெல்லாம் அவங்க ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதே சமயத்தில் பூர நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, பூர நட்சத்திரம் நிறைய சிம்மராசி அன்பர்கள் இருக்காங்க.
அவங்களுக்கெல்லாம் இயல்பாக பூர நட்சத்திரக்காரர்கள் அடுத்து அடுத்த ராகு தசையில் வரும்போது சில விதமான இடையூறுகளை சந்தித்து தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அவங்களுக்கு தோலில் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகள், அலர்ஜிகள் இதெல்லாம் வந்தே தீரும், அன்அவாய்டபுள். இதை நீங்கள் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். அதுக்கடுத்து உத்தர நட்சத்திரம் முதலாவது பாதத்தில் இருக்கக்கூடிய நிறைய அன்பர்களுக்கான ஒரு சூழலில் ராகுதசை அனுகூலம் இல்லை. அதற்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து தேவையான அளவு நம்மளுடைய ஜனன ஜாதகத்தை அந்த இடத்துல இந்த ஒப்பிட்டு பார்த்து அதை ஒரு முறை ரீசெக் பண்ணி அதனால் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் என்ன, அதை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கணும். விவசாய பணியில் இருக்கிறவங்க தாராளமாக நிறைய பேர் விவசாயத்தில் இருக்கீங்க, நல்ல ஈல்டு ச பார்க்க போகிறீங்க, அதில் ஒன்றும் குறைபாடுகள் இருக்காது. பொதுவாகவே பல கிரகங்கள், குறிப்பாக செவ்வாய் வந்து விவசாய கிரகம், விவசாயத்துக்கு அவர் தான் ரொம்ப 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 அவசியமான கிரகம், பிரமாதமான ஒரு சூழலில் இருக்கார். அப்போ சிம்மராசி என்பவர் நிறைய விவசாயம் சார்ந்த ஒரு பணி செய்கிறவங்களுக்கு நல்ல ஈல்டு வரணும் இல்லையா, வரும். அதுக்கான முன்னேற்றங்களுக்கு திரும்ப சகோதர சகோதரிடம் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமைகள், குடும்ப பாகப்பிரிவினைகள், பாகபத்திரங்கள் இதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா லாபத்தை கொடுக்கணும், நான்காம் வீட்டுக்காரன், வீடு நிலங்கள், இதில் இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியத்தை அவர் பார்க்கணும். அந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது அதுக்கான அனுகூலங்கள் இருக்கும். இதையெல்லாம் ஒரு பக்கம் வியாபாரியாக இருக்கிறவங்க எனக்கு எப்படி இருக்கணும்னா புதுசாக தொழில் அவன் இப்போதைக்கு தாராளமாக புதுசாக ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்புகளை தள்ளி வைக்கலாம். ஏற்கனவே இருக்கிற தொழிலை ரிஃப்ரெஷ் பண்ணுங்கள், அதில் இருக்கக்கூடிய நம்மளுடைய முன்னேற்ற பாதையை அதுக்கு தகுந்த மாதிரி திட்டமிடுங்க, அதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சூழலுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த மாதம் எப்படி இருக்குங்கிறதுக்கான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட திட்டமிடல் இருக்கணும். அதுதான் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சூழ்நிலையை சிம்மராசியை பொறுத்தவரையில் ரொம்ப பிரமாதமான ஒரு காலம் இல்லைனாலும் கூட உங்களுடைய இயல்பான வாழ்க்கை அனுகூலமாக போயிட்டுருக்கும், மாற்றமே இல்லை. தேவை இருக்கிறவங்க நில சம்பந்தமானதில் முதலீடு செய்யுங்க, தங்க முதலீடு பண்ணுங்க, அதற்கு வாய்ப்புகள் இருக்குது. பணம் புழக்கமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த காலகட்டத்தில் குறைவாக இருந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணணும்னு யார் முடிவு பண்ணால் இதெல்லாம் நீங்கள் முடிவு பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம், இதற்கெல்லாம் அனுகூலமாக இருக்குது. இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துடைய ராசி பலன்கள். முடிந்த அளவுக்கு உடல் ரீதியான ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகாதீங்க. தேவையில்லாத இந்த உஷ்ணத்தினால் இருக்கக்கூடிய சில தொந்தரவுகளை நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்கும். முடிந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகாமல் இருந்தீங்கன்னா நீங்கள் பல நோயிலேருந்து வரலாம். சீசனல் ஃபீவர் அப்படிங்கிறதோ சீசனல் கோல்டுங்கிறதோ யதார்த்தமானது. ஆனால் பெரிய கண்டம் எதுவும் இல்லை. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய நீங்கள் அந்த மனோநிலைக்கு நீங்கள் தயாராகிடணும் அப்படிங்கிறத சொல்லி, கிழக்கு தென்கிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தையும், சிகப்பு மற்றும் ஊதா உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு பலனையும், வடக்கு வடகிழக்கு சேர்ந்திருக்கக்கூடிய தெய்வம்னா எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்முக கடவுள் அப்படின்னா நியாயமாக நம்ம என்ன சொல்லுவோம், வடக்கில் துர்க்கையும் சொல்லுவோம், தென்முக கடவுளுங்கிறதே குரு பகவானை சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேரையும் நீங்கள் அனுகூலம் பார்க்க வேண்டும். கண்டிப்பாக இது உங்களுக்கு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க நல்ல மாணிக்கத்தை யூஸ் பண்ணி, மாணிக்கங்கிறது ஏற்கனவே யூஸ் பண்ணுறீங்க, ரூபி அப்படின்னு சொல்லுவோம், யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுவே போதுமானது. அதிகமாக வாய்ப்பு இருக்கிறவங்க, உபயோகப்படுத்தக்கூடிய சூழலில் இருக்கிறவங்க அதை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா வேண்டாம், யூஸ் பண்ணலைன்னா மறுபடியும் மாணிக்கத்தை யூஸ் பண்ணுங்கள். ஒன்று அஞ்சு ஒம்பது உங்களுக்கு அதிர்ஷ்டமான இலக்கமாக செப்டம்பர் மாதம் அமையப்பெறுகிறது. எல்லா விதமான இகப்பரகசங்களை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.